ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி பூங்கா. இவங்க வந்து flower கண்காட்சி வச்சுருக்காங்க, flower எக்ஸிபிஷனு. நம்ம இப்போ பார்க்கலான்னு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவுட்டோரில் வச்சுருக்காங்களா. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஈவினிங் டைம்ல வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு என்னென்ன ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உள்ளே வந்தவுடனே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பாருங்க, ஃப்ளவர்ஸ்ன்ட்டு அழகாக வச்சுருக்காங்க.
பூங்காவை சுற்றி பாதை அம்பு குறியிடப்பட்டுள்ளது.
என்ட்ரன்ஸில் செம்மையா இருக்கு நல்லா. அந்த கப்பு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அது ஏதோ அந்த இடத்துல தொங்குற மாதிரி இருக்கு. கப்பல் மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. போனா மோட்டர்லாம் ஓடுது, செம்மையா இருக்குது. நல்லா லாங்கா இருக்கு பாருங்க. சூப்பர். ஹாய், அழகா செம்மையா இருக்கு பாருங்க. அவங்களுக்கு ஒரு சேலெல்லாம் கட்டி சூப்பரா பண்ணி வந்திருக்காங்க. இங்க பாருங்க யானை எவ்வளவு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த போட்டோ லாங்கா இருந்தா எடுக்க முடியும் போல இந்த இதுவு. பாத்தீங்கன்னா டாட்டாய்ஸ் செம்மையா இருக்கு பாருங்க. அழகா எவ்வளவு பெருசா அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஸ்கொயர்
அதனால அதிக தூரம்லாம் போக முடியாதும்மா. அப்போ போனோம். இப்போ வயசாகும்போது கிட்ட இருக்கிற அது கலைஞரோட இதுவால் நம்ம இந்த க மலர் கண்காட்சியை பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஆஹ் உங்க உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லயே பாருங்க ஃப்ளவர்ஸ்ன்ட்டு அழகா வச்சிருக்காங்க.
பூங்காவை சுற்றி பாதை அம்பு குறியிடப்பட்டுள்ளது.
என்ட்ரன்ஸ்ல செம்மையா இருக்கு நல்லா. பாத்தீங்கன்னா ஒரு யானை வச்சிருக்காங்க. அதுல இன்னும் பூ செட் பண்ணல போல. அது பேம்போல செஞ்சிருக்காங்க.
மலர்களை தொட வேண்டாம்.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன், செமையா அழகா இருக்கு நல்லா. எவ்வளவு flowers பாருங்க ஃபுல்லா. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பன்னெண்டு லட்சம் flowers வச்சிருக்காங்களா மொத்தம். பாருங்க அழகா வச்சிருக்காங்க பாருங்க பூலாம் செம்மையா. இந்த இதுல ஹேங்கிங்லாம் பண்ணி நல்லா இருக்கு. உள்ள என்ட்ரன்ஸ் ஃபுல்லாவே இது வந்து நம்ம இன்னும் உள்ளேயே போல. வெளியிலே பாத்தீங்கன்னா எவ்வளவு flowers வச்சிருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம உள்ள டிக்கெட் எடுத்துட்டு உள்ள வரோம். உள்ள வந்தோடனே பாத்தீங்கன்னா தண்ணிலாம் செம்மையா இருக்கு பாருங்க. இன்னும் நைட்ல வந்து லைட்ஸ் எல்லாம் போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ல. நைட்ல லைட்ஸ் எல்லாம் போட்டா சூப்பரா இருக்கு பாருங்க.
பாத்தீங்கன்னா ஒரு ஆள் நிக்கிற மாதிரி அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா. நம்மள மாலை போட்டு வரவேற்கிறாங்க என்ட்ரன்ஸ்ல அழகா. ஏதோ சீஃப் கெஸ்ட் வராங்கன்னு நினைக்கிறேன். பேண்ட் எல்லாம் வந்து இறங்கி இருக்கிறாங்க. ஃபுல்லா ஃபவுண்டன்ஸ் தான் எல்லாமே, வாட்டர் ஃபவுண்டன் தான். எவ்வளவு பூ பாருங்க. இது எல்லாமே வந்து வெளியில இருந்து குன்னூர், நீலகிரி, ஏற்காடு அந்த மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த இந்த பூ பேர் என்னது? சம் சாமந்தியா? ஆமா, அதுவும் வந்து அது அதுவும் ஃபுல்லா சாமந்தி தான். செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. இருக்கு பாருங்க, ரெண்டு கலர்ஸ்ல இருக்கு. பேர் என்னன்னு தெரியல நம்மளுக்கு. நம்ம ஒயிட் கலர்ல ஆரஞ்சு அழகா இருக்கு பாருங்க, நல்லா சூப்பரா. அப்படியே உள்ள இந்த சைடு வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இது ஏசில தான் வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த பூ ஃபுல்லாவே இது வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஏசி வச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா வாடிடம் போல. இது பத்து நாள் தான் வந்து இந்த எக்ஸிபிஷன் இருக்குமா. டேட் வந்து பத்தாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் போல. சூப்பரா. பூவுக்கு ஏசி எல்லாம் போட்டு என்ன செமையா வச்சிருக்காங்க பாருங்க. இது தொட்டியில வச்சிருக்காங்க பாருங்க. தொட்டி வந்து மண்ணுல புதைச்சு வச்சிருக்காங்களா அழகா. இது ஃபுல்லாவே இந்த பூ தான் வச்சிருக்காங்க. இது பாருங்க ஒயிட் சாமந்தி கலரு செம்மையா இருக்கு. எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு தமிழக அரசின் தோட்டக்கலைத்துறையால்
இது வந்து வந்து இன்னைக்கு வந்து சீஃப் கெஸ்ட்லாம் வராங்க போல. லைட் மியூசிக்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு ஃபோர் ஓ கிளாக் டைம்ல தான் உள்ள வந்திருக்கோம்.
இக்கண்காட்சி பத்தாம் தேதியிலிருந்து ஆரம்பித்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
செமையா இருக்கு வந்து. அவங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க பத்தாம் தேதியில இருந்து.
தினமும் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இப்பூங்காவில் பனிரெண்டு லட்சம் மலர்கள் தங்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பூங்காவினை சுற்றி வரும் பாதை அம்புக்குறிகளால் காண்பிக்கப்பட்டுள்ளது. இப்பூங்காவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள மலர்.
பாருங்க, இது நம்ம உள்ள உள்ள போக முடியாது. இது ஒரே கலர்ஸ்ல இருக்கு பாருங்க, அழகா. இன்னும் நம்ம உள் என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கு. இன்னும் உள்ள நிறைய பூஸ்லாம் இருக்கு ஃபுல்லா. இந்த பூ பேர் வந்து பெட்டூனியாவா. அழகா இருக்கு பாருங்க, செம்மையா பிங்க் கலர்ல சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பூலாம் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க இங்க. சூப்பரா நல்லா இருக்கு பாருங்க, அழகா நிறையவே. அப்படியே நான் உள்ள போறேன். சூப்பரா இருக்கு பாருங்க. ஜூனியா எல்லா பூவுலயும் வந்து நேம்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, அழகா என்னென்ன நேம்ஸ்ன்ட்டு. ஒரு செம்மையா செம்மையா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ஆர்ச். நம்ம அது கிட்ட போக முடியாது, இங்க இருந்தே பாருங்க. ஏன்னா அப்பதான் லாங்கா இருந்து பார்த்தாதான் அழகா இருக்கும். செம்மையா இருக்கு பாருங்க. நிறைய வாலண்டியர்ஸ், நிறைய ஸ்டாஃப்ஸ் ஃபுல்லா இருக்கிறாங்க இங்க. ஒரு டென் டேஸ் தான் இருக்கு. கம்பல்சரி மஸ்ட் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்க உட்காரத்துக்குலாம் இடம் வச்சிருக்காங்க பாருங்க.
செம்மையா இருக்கு. எல்லா பூவுமே நல்லா அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே கப்பல் மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. போனா மோட்டர்லாம் ஓடுது. செம்மையா இருக்குது. நல்லா லாங்கா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு. ஃபுல்லா பாருங்க, அழகா இருக்கு. இது பாத்தீங்கன்னா அந்த டால் மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ஹைட்டா இருக்கிறாங்க அவங்க. அழகா இருக்கு பாருங்க டாலு, கியூட்டா செமையா இருக்கு. ஹாய், அழகா செம்மையா இருக்கு பாருங்க. அவங்களுக்கு ஒரு சேலை எல்லாம் கட்டி சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க. பொம்மை பார்த்துட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா காஃபி மக். ஈவினிங் ஆயிடுச்சுல, பொம்மை பார்த்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காஃபி மக். ஈவினிங் ஆயிடுச்சு, அதான் காஃபி குடிக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
சுற்றி வரும் பாதை அம்புக்குறிகளால் காட்டப்பட்டுள்ளது.
அந்த கப்பு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அது ஏதோ அந்த இடத்துல தொங்குற மாதிரி இருக்கு. செமையா இருக்கு. டீ வடிஞ்சு கீழே ஊத்துது. நல்லா தீம்லாம் வந்து பயங்கரமா இருக்குது. ஒரு ஒரு தீம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நம்ம இதுக்குன்னு ஊட்டி போக தேவையில்ல, இங்க வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துடலாம். வந்து அன்னப்பறவை தீம் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. கிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி அழகா இருக்கு பாருங்க. ரெண்டு நம்ம சென்டரா நின்னு பார்ப்போம். அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா. நல்லா எப்பயுமே வந்து இன்டோர்ல தான் வைப்பாங்க. இந்த டைம் தான் வந்து அவுட்டோர்ல வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு அழகா. நீங்க வந்து போட்டோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னால நீங்க கண்டிப்பா வந்து நிறைய போட்டோ ஸ்பாட்ஸ் இருக்கு. இந்த தீம் ஒன்று நிறைய தீம் வச்சிருக்காங்க. நீங்க அழகா வந்து போட்டோ எடுத்துக்கலாம் உங்களோட லவ்ட் ஒன்ஸ் கூட. கப்புள்ஸ் எல்லாமே பாருங்க, ஃபேமிலியோட வந்து அழகா நின்று போட்டோஸ்.
வந்து ஜீப்ல வச்சிருக்காங்க. அந்த காலத்துல வரும் தெரியுமா வண்டி, அந்த மாதிரி வண்டி அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லா சூப்பரா இருக்கு இது எல்லாமே. என்ன ஒண்ணு, நீங்க பசங்களா கூட்டு வந்தாங்கன்னா ரொம்ப போர் அடிச்சிடும். கப்புள்ஸா அப்பா அம்மா அந்த மாதிரி எல்லாம் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போலாம். நீங்க டயர் எங்க டயர் இன்னும் ஒரு சேர் போட்டு வச்சுக்கிறாங்க. வந்து செட்டில் ஆகி வந்து உட்காந்துட்டேன் நானு. அழகா இருக்கு பாருங்க, சுத்தி பூவு செம்மையா இருக்கு. நெக்ஸ்ட் தீம் வந்து யானை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கு. நம்ம நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இங்க பாருங்க யானை எவ்வளவு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த போட்டோ லாங்கா இருந்தா எடுக்க முடியும் போல இந்த இதுவு. செம்மையா இருக்கு. பாத்தீங்கன்னா டாட்டாய்ஸ் செம்மையா இருக்கு பாருங்க, அழகா எவ்வளவு பெருசா அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு ஒரு தீம்ல வச்சிருக்காங்க, அழகா இருக்கு பாருங்க நல்லா. அங்க ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சா இங்க இன்னொரு ஆன்ட்டி இருக்கிறாங்க. இந்த ஆன்ட்டி வந்து ஏதோ சலாம் போஸ்ட் எல்லாம் பயங்கரமா கொடுக்குறாங்க. அங்கங்க ஒரு ஒரு ஆன்ட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஊட்டியில போய் பாக்குறதுக்கு நம்ம இங்கேயே வந்து அழகா விசிட் பண்ணிடலாம். செம்மையா இருக்கு பாருங்க. நான் இதான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் flower எக்ஸிபிஷனுக்கு வர்றது. ஃபுல்லாவே ரோஸ் தான் இது எல்லாமே.
இப்போ அம்மா பார்த்தீங்கன்னா இந்த இந்த எக்ஸிபிஷனை பத்தி, மலர் கண்காட்சியை பத்தி ஒரு சின்னதா ஷேர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
மலர் கண்காட்சி மலர் கண்காட்சி
அம்மா சொல்லுங்கம்மா.
நம்மளால அதிக தூரம்லாம் போக முடியாதுமா. அப்போ போனோம், இப்போ வயசாகும்போது கிட்ட இருக்கிற அந்த கலைஞரோட இதுவால் நம்ம இந்த க மலர் கண்காட்சியை பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ ஆமா, கலைஞருக்கு ரொம்ப thanks.
அதுவும் என் குழந்தைங்களோட மரும மகன்லாம் தான் ஆஃபீஸ் வேலை போயிருந்தால மிஸ் பண்ணுறோம்.
ஆ வாங்க, பேரன் பேத்தி மருமகன் கூட எல்லாம் வந்து
என்ன பண்ணுறது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் சரி சரி சரி. இங்கே பொட்டிக் மாதிரி வச்சுருக்காங்க. நம்மளே வந்து செஞ்சுட்டு அங்கேயே வச்சுட்டு போயிடணுமா, எடுத்துகிட்டு போகக்கூடாதா? நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணால் செஞ்சுக்கலாம். நிறைய பேர் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க, அழகா
వాళ్ళు ఇచ్చేద్దా చేయాలంటారు.
மாதிரி வச்சுருக்காங்க ஆர்டின்ல. வாங்க போய் பார்க்கலாம்.
அம்புக்குறிகளால் காண்பிக்கப்பட்டுள்ளது.
அழகா இருக்கு பாருங்க, ஹார்ச் ஆர்டின் மாதிரி
எங்களது துறையில் காய்கறி மற்றும் விற்பனை அங்காடி அருகில் உள்ளது.
செமையா இருக்கு. இங்க நின்று தெரியுதா நல்லா? இருந்து வந்துட்டோம். கடைசியாக அந்த ஆர்டின் ஆர்ச் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்துட்ட பிறகு கொஞ்சம் உள்ளே போனால் அந்த கேன்டீன்லாம் இருக்குது அவங்களோடது. உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்ட்டு நம்ம போய் பார்க்கலாம். எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக வந்தீங்கன்னா இங்கே கேன்டீன் இருக்குது, ஃபுட் ஸ்டால் மாதிரி இருக்குது, எல்லாமே ஃபுட்ஸ் இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன ஃபுட்ஸ் இருக்குன்ட்டு.
உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறாங்க. ஷவர்மாலாம் இருக்குது பாருங்க இங்கே ஃபுல்லாக ஷவர்மா, பிரியாணிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ப்ரெட் ஆம்லேட்டு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. ஃபுல்லாக காஃபி ஷாப், காஃபி எல்லாமே இருக்குது. ஃப்ரைஸ், சாண்ட்விச்சஸ்ஸு எல்லாமே அவைலபிளுங்க. இந்த வேஃபல்ஸ் கூட வச்சுருக்குறாங்க எல்லாமே. குழி பணியாரம் கூட ஊற்றுறாங்க பாருங்க.
மிளகா போடணும். ஒரு மிளகா தான் கிடக்கு. இந்த போட்டு தரேன். மிளகா போடு.
பாருங்க, அப்பளம் வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டேன். செம்ம கால் வலி, முடியலை என்னால். நம்ம உள்ளே போயிட்டு எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா சூப்பராக செம்ம வேறு லெவலில் ஃபன்னாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா டிக்கெட்டு, சின்ன பசங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு. மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து நைட்டு செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எந்த டைமில் வந்து பார்க்கலாம். ஈவினிங்லாம் வந்தீங்கன்னா அந்த கச்சேரி அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து டென் டேஸ் தான் இருக்குது. பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து டுவெண்ட்டி டேஸ் தான் சொல்லியிருக்காங்க. பட் வந்து டேட் எப்போ முடியுதுன்னு கிளியராக தெரியல. நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.